ஓம் முருகா வேல் முருகா மிக மிக மயிலுண்டு விஷயத்தை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன் தங்கமே உன் துணையின் வீட்டில் உள்ள சில உறவுகள் நீயும் உன் துணையும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் தங்கமே இது சந்தர்ப்ப சூழ்நிலையால் பிரிந்து ஆனால் அது மனம் அதனால் இருக்கின்றீர்கள் அவர்களுடைய கேட்கவில்லை உன்னுடைய நேரத்தையும், உன் துணையின் நேரத்தையும் பார்த்து ராசி பார்க்க சென்று போனார்கள் ஆனால் அங்கே அவர்களுக்கு மிக பெரிய இன்ப அதிர்ச்சிதான் காத்து கொண்டு இருந்தது அங்கு போய் அவர்கள் பார்த்தவுடன் இந்த ஜாதகப்படி இவர்கள் பிரிந்து வாழ தக்தியே இல்லையே சேர்ந்துதான் இருப்பார்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு காரணம் பிரிந்து இருக்கின்றார்கள் நிச்சயம் இருவரும் கூடிய விரைவில் சேர்ந்து வாழ போகும் காலகட்டம் இதோ வந்துவிட்டது உங்களுக்காகவே நீங்கள் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் மட்டுமே வாழ்க்கையை நீட்டிக்க முடியும் என்று அவர் சொல்லி சொல்லிவிட்டார் தங்கமே கவலைப்படாதே என் செல்லமே உன்னுடைய வாழ்க்கையில் இனி உனக்கான நல்ல மாற்றங்கள் உன்னை சுற்றி ஆரம்பித்து விட்டது அந்த மாற்றங்கள் உன்னை வந்து சேரும் போதுதான் என்னை முழுவதுமாக உன்னால் உணர முடியும் மற்றவர்களுக்கு நீ நீணிப்படியாய் இருந்த காலம் போய் நீயே இப்பொழுது ஏணிப்படியில் ஏறும் காலம் தான் இது இனிமேல் உன் மனதில் ஒன்றுமே நடக்கவில்லை என்ற எதிர்மறை என்ன வேண்டாம் தங்கமே ஓர் நாள் நான் நினைத்தது நிறைவேற மாற்றம் வந்துவிட்டது நீயும் உன்னுடைய துணையும் சேர்ந்து வாழக்கூடிய காலகட்டம் இதோ நெருங்கி விட்டது ஒன்றாக சேர்ந்து வாழ போகின்றீர்கள் ராசியும் ஜாதகமும் அனைத்தும் உங்களுக்கு பொருத்தமானதாக தங்கமே இருக்கின்றது பிறகு ஏன் இந்த கவலை ஏன் இந்த பதற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு பிடித்த மாதிரியே இருக்கும் உங்களோடு உன் அப்பா நான் இருக்கின்றேன் நீயும் உன்னுடைய துணையும் நீண்ட காலம் ஒன்றாக வாழப் போகிறீர்கள் உங்களோடு உன் முருகனப்பா இருக்கும் வரை உன்னுடைய மனதில் கவலை இல்லாமல் பார்த்துக்கொள் அனைத்தையும் நான் மாற்றி காட்டுகின்றேன் ஓம் முருகா வெற்றிவேல் முருகா